வருடத்தில் ஒரே ஒரு முறைதான் இந்த பிரளயம் காத்த விநாயகருக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. ஆனால் அந்த ஒரு நாள் நடக்கும் அந்த அபிஷேகத்தில் தான் அந்த ஆச்சரியம் நிகழ்கிறது. என்ன விஷயம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னால் உங்களுக்கு சிவன் ஆலயங்களை பிடிக்கும் என்றால் ஒரு லைக் போட்டுவிட்டு கமெண்டில் சிவாய நம என்று சொல்லிவிடுங்கள். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தியின் போதும் இங்குள்ள பிரளயம் காத்த விநாயகருக்கு தேனால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. தேனை வாங்கி வந்து அபிஷேகம் செய்ய கொடுத்துதான் இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை வைக்கிறார்கள். ஆயிரக்கணக்கில் இங்கு வரும் பக்தர்கள் தரும் தேனை விநாயகர் மீதின் ஊற்றி விடிய விடிய அபிஷேகம் செய்கிறார்கள். எவ்வளவு தேனை ஊற்றினாலும் அவ்வளவு தேனையும் விநாயகர் திருமேனி உறிஞ்சு கொள்கிறது, கீழே வழிவதே இல்லை. விநாயகர் சதுர்த்தியின் போது இந்த கோயிலுக்கு வந்து இந்த அபிஷேகத்தை காண்பது கோடி புண்ணியம் தரும். இப்படியான அற்புத சிறப்புகளை கொண்ட இந்த கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் திருப்புறம்பியம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. அருள்மிகு சாட்சிநாத சுவாமி திருக்கோயில் என்ற இந்த கோயிலில் மூலவராக சாட்சிநாதரும் அம்பாளாக கடும்படு சொல்லம்மையும் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். தேவாரம் பாடல் பெற்ற மிக பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்று.